குக்கரில் ஒரே ஒரு விசில் தாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. செஞ்ச உடனேயே சட்டுன்னு காலியும் ஆகிடும். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்காய் வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். சீசன் டைமில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காயில் ஒன்று முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் கொஞ்சம் அதிகமாக இருந்தாவோ இல்லை 2 முருங்கைக்காய் இருந்தால் கூட நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். கூடவே 2 தக்காளியும் இருந்தால் போதும். இன்றைக்கி நான் இதுக்காக இந்த அளவுக்கு முருங்கைக்காய்கள் எடுத்து வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நிறைய கூட வச்சு செஞ்சுக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட 2 முருங்கைக்காய் தான் இருக்குது அப்படின்னா 2 முருங்கைக்காய் வச்சு கூட நம்ம இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ முருங்கைக்காய் எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்னதாக கட் பண்ணும்போதே முருங்கைக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் இப்படி வந்துடும். அதெல்லாம் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலசு முருங்கைக்காய் இருந்தால் இந்த அளவுக்கு நார் கூட வராது. மேலே இருக்கக்கூடியதை மட்டும் சுரண்டி எடுத்தால் போதும். இப்போ எல்லா முருங்கைக்காயும் நம்ம கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு குக்கர் தான். குக்கர் இல்லாதவங்க கடாயில் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பட்டையும் ரெண்டே ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் தரும். அதுக்காக தான் நம்ம இதை முதல்லையே சேர்த்துக்கிறோம். இது கூட சின்னதாக ஒரு ஏலக்காயும் சேர்த்துக்கிறோம். நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த மசாலா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து கூட செஞ்சுக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சுக்கோங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரும்போது டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம முதல்லையே இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். அவ்வளோ தாங்க, வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். 2 பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா தக்காளி சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய முருங்கைக்காய் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே முருங்கைக்காய் வச்சு புளிக்குழம்பாக செஞ்சு சாப்பிட்டு கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இது கூட சேர்த்து இந்த முருங்கைக்காயை வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் சட்டுன்னு வேகக்கூடிய காய்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நல்லா வெந்து போயிடுச்சு அப்படின்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். ஆனால் இப்படி நம்ம செய்யும்போது குக்கரில் வேக வச்சா கூட ஒரு முருங்கைக்காய் கூட நமக்கு உடையாமல் கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நம்ம வதக்கி விட்டுட்டோம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம்.
நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி நல்லா வதங்கி நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அரை கப் அளவு தேங்காயை இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காயும் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி எடுத்து வச்சுருந்தேன், சின்னதாக ஒரு 3 பீஸுக்கு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பை 4-5 முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒருவேளை முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகா சேர்த்துருந்தோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துட்டு ஒரு முறை இதில் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல வாசனையான கம கமன்னு இப்படி ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி செஞ்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தக்காளி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே நம்ம இதில் கொட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி அதுலேயே ஊற்றி கழுவி இப்படி நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் நீங்கள் வரமிளகா சேர்த்தும் செய்யலாம். நம்ம வரமிளகா சேர்த்து செய்யும்போது கலர் நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும். நிறம் சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்ல, சிவப்பு கலரில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பச்சை மிளகா மட்டும் வச்சு செய்யும்போது டேஸ்ட் நமக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நான் எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம விசில் போட்டுடலாங்க. இதே மாதிரி நீங்கள் கடாயில் வேக வச்சாலும் சரி, கடைசியாக ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. நம்ம ரொம்ப நேரம் விசில் போட்டோம் அப்படின்னா அந்த முருங்கைக்காயெல்லாம் உடஞ்சி போய் அது இருக்கக்கூடிய நாரெல்லாம் அங்கங்கே தொக்கு தொக்காக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நிறைய வாயில் மாட்டிடும். அதனால் 2-3 விசிலெல்லாம் நம்ம போடவே கூடாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும்தான் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு விசில் போட்டு இறக்கிட்டேன். அவ்வளோ சூப்பரான ஒரு பாயா மாதிரி ரெடியாக இருக்குது. நம்ம வீட்டில் ஆட்டுக்கால் பாயா வாங்கினா தான் இந்த அளவுக்கு வாசனையாக நம்ம வீடு ஃபுல்லாக அந்த குழம்போட வாசனை வரும். ஆனால் இந்த மாதிரி முருங்கைக்காய் பாயா நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய முருங்கைக்காய் ஒன்று கூட உடையாமல் எல்லாமே அப்படியே இருக்கும். கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளும் கொஞ்சம் கருவேப்பிலைகளையும் போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இது நம்ம சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி அப்படின்னு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் சீசனில் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.